வணக்கம் என் ஆருயிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே. போன வருஷம் இதே நாள் இதே நேரம் இந்த இடத்துல ஒரு ஜீவன் உசுரோடு இருந்துச்சு, என்னை பெத்த தாய். இன்றைக்கி அந்த அம்மா இல்லை. அதாவது நான் நிறைய உணர்ச்சி வசமாக பேசுகிறவன். எனக்குள்ளே வந்து அம்மானா வந்து எனக்கு ரொம்ப உயிர். எனக்கு பேசும்போதே வந்து கண்ணீர் வந்துடும். அந்தளவுக்கு ஒரு எமோஷனல் பார்ட்டி நான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு இன்னைக்கு காலைல இருந்து நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணீங்க. எல்லோரும் சொன்னது, அண்ணே அழுதுறாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, நீங்கள் இருந்தால் தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அம்மா இருந்தாங்க, இருந்த வரைக்கும் நீங்களும் உங்கள் அம்மாவை நல்லா கவனிச்சிங்க. இன்றைக்கி அவங்க நம்ம கூட இல்லை, அதை ரொம்ப எமோஷ்னல் ஆயிடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க நான் என்னையை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நான் பேசுகிறேன், அவ்வளவுதான். அதையும் மீறி வந்து எனக்குள்ள அழுகைகள் வெடித்தால் அதற்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க விட்டு போன நினைவுகள்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது. என் தாய் எனக்காக மிஞ்சினது இந்த கம்பு ஒன்று தான். அந்த செவத்தோரமாக சாய்ச்சி போட்டு வச்சுருக்கேன், அந்த கம்பு ஒன்று தான் மிச்சம். வாழ்க்கையில் எல்லாமே ஒரு மனுஷனுக்கு கிடச்சிரும். ஆனால் பெத்த தாய் அப்படிங்கிற ஒரு விஷயம், அவங்க கொடுக்குற அன்பு எல்லை இல்லாதது, ஈடு இல்லாதது. கண்டிப்பாக அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என் தாய் எனக்கு வகுடெடுத்து சீவுறதில் முதற்கொண்டு என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தவங்க. பத்து மாதம் தவமாக, பத்து வருஷம் தவமாக தவமிருந்து பிறந்த ஒரே பிள்ளை நான். ஏதோ அந்த அம்மாவோட நினைவை நினச்சி இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு என்னால் முடிஞ்ச அவங்க ஆத்மா சாந்தி அடைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்சது என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் செய்கிறேன். அதை தவிர்த்து என் கூட இருக்கும் எனது நட்புகளும் எனது மாப்பிள்ளைகளும், அவங்க பேரெல்லாம் சொல்ல வேணாண்டாங்க, இருந்தாலும் நான் வந்து சூசகமாக சொல்கிறேன், உங்களுக்கே புரிஞ்சுக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். ஜப்பான்லேருந்து சி ஜப்பானில் இருந்துக்கிறேன், சிங்கப்பூர்லேருந்து ஜேடி அப்படிங்கிறவர், சுருக்கமாக ஜேடின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அப்படி வச்சுக்கிருவோம். அது தவிர்த்து வந்து நம்மளுடைய என் மாப்பிள்ளை பாண்டிச்சேரியிலேருந்து என்னுடைய ரைடு வித் சிவிக்கு, அதுக்கப்புறம் நம்மளுடைய தமிழினத்தின் தலைமகன், அதுக்கப்புறம் எனக்கு நிறைய தங்கச்சிங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அதுகனால வந்து பண உதவி செய்ய முடியாட்டினாலும் நான் வேணான்ட்டேன். நேற்றே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், லைவில் எந்த ஒரு பண உதவியும் எனக்கு வேணாம், எங்கள் அம்மாவுக்கு நானே என் என்னுடைய வருமானத்தில் நான் செய்கிறேன்னு சொன்னேன். இதை தவிர்த்து சூர்யா கூட நேற்று அவள் கையில் போட்டிருக்க செயினையும் இல்லை வந்து பிரேஸ்லெட்டையோ தர்றேன், கொண்டு போய் அடகு வச்சு கூட நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னான். எல்லாருமே ஒரு நல்ல ஒரு அன்பை கொடுத்துருக்கீங்க, அது போதும் எனக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அம்மாவுக்கு செய்கிறேன். சிக்கா தங்கை மோகனா மற்றும் என்னுடைய சகோதரிகள், சென்னையில் இருக்கிற எனது தாய்க்கு தாயாக மதிக்கக்கூடிய, எப்பயுமே தம்பி அப்படின்னு சொல்லி எனக்கு அன்பாக நான் அழுகிற நேரங்கள்லையும் எனக்கு ஆதரவு கொடுக்குற ஒரு தங்கச்சியும் ஒரு அக்கா ஒரு அம்மா எல்லாருமா இருக்கிற ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்ன நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணீங்க. உங்களுடைய நினைவு அஞ்சலியை செலுத்துனீங்க. அதே மாதிரி எனக்காக அப்சானா பாத்திமாங்கிற பொண்ணு உம்ரா போய் ஹஜ்ஜுக்கு போய் அம்மாவுக்காக துவா பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. எல்லாத்தையுமே கேட்குறதுக்கு மனசுக்கு வந்து ஒரு நெகிழ்ச்சியாகவும் மன நிம்மதியாகவும் இருக்குது. எவ்வளவோ எனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் என்னை சுற்றி சூழ்ச்சிகள் நடந்தாலும் எங்கள் அம்மா இறந்ததுக்கு இப்போ வரைக்கும் நான் வந்து காரணமாக நினைக்கிறது யாருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி அந்த ஒரு சைத்தானே இந்த ஊர்லேயே இல்லாமல் நம்ம தே தேசத்துலேயே இல்லாமல் மாற்று இடத்துக்கு போய் இன்றைக்கி கேரளாவில் போய் பதுங்குற அளவுக்கு நம்ம எங்கள் அம்மாவுடைய அந்த ஒரு பிரார்த்தனை, எங்கள் அம்மா இறைவன்கிட்ட கேட்டுக்கிட்ட அந்த துவானால தான் இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்ச்சிகள் விலகி நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறதுக்கு வாழ்க்கைக்கு நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். நல்ல விஷயத்துக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கேன். சூர்யாவுக்கும் ஒரு நல்ல ஒரு செட்டில்மெண்ட்டை பண்ணிவிட்டு அவங்களையும் விலக்கி விட்டுட்டு என் குடும்பத்தோடு போய் இருக்கணுங்கிறதான் எங்கள் அம்மாவோட ஆசையாக இருந்திருக்கும். இருந்தாலும் அவங்க சூர்யா வந்து செஞ்ச நல்ல விஷயங்கள் நிறையா நான் சொல்லலாம். எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்ததுலேருந்து எங்கள் அம்மாவுக்காக பால் பாயாசம் முந்திரி பருப்பு நிறையா போட்டு கொடுங்க கொடு மருமகளே, மருமகளாக இல்லாட்டினாலும் அவன் சூர்யாவையும் தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கிட்டு அவங்களுக்காக நிறையா வந்து சூர்யா செஞ்சுருக்கான். அப்படிங்கும்போது அதையும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூர்றதுக்கு விரும்புகிறேன். அந்த ஆறு மணி ஆறரை மணி ஆனால் எங்கள் அம்மா எனக்காக எந்திரிச்சு சுக்குமல்லி காப்பி கொடுத்தது போடுறது இதெல்லாம் நினைவுக்கு வந்து போகுது. அதையும் தவிர்த்து அன்னைக்கு கூட அந்த இறந்த அன்னைக்கு இதே மாதிரி தான் காலையில் நான் வந்து இங்கே உட்கார்றேன். எங்கள் அம்மா எய்த்தாப்பில் உடம்பு சரியில்லாமல் படுத்து கிடக்கு. அதோடு எனக்கு எந்திரிச்சு அந்த சுக்குமல்லி காப்பியை போட்டு கொடுத்தது தான் நான் கடைசியாக அந்த அம்மா கையால் வாங்கி குடித்த கடைசி சுக்குமல்லி காப்பி. அதுக்கப்புறம் சாயங்காலம் நான் போயிட்டு டீ வாங்குறத வாங்கிட்டு எப்பயும் போல் அஞ்சு மணிக்கு வடை டீலாம் வாங்கிட்டு வர்றேன். அம்மா அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்துட்டு தான் நான் அந்த வீட்டுக்குள்ளேயே நுழைவேன். எங்கள் அம்மாவுக்கும் தெரியும். உள்ளே நுழையும் போதே வாடா மகராசா சிக்கந்தர் பாச்சா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் என்னைய கூப்பிடும். அது இன்னமும் என் காதில் வந்து ஒழிச்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா இறந்த ஒரு ஃபீல் எனக்கு சுத்தமாகவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், எங்கள் அம்மா இப்பயும் என் கூட இருக்கிற மாதிரி தான் எனக்கு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேனே தவிர எங்கள் அம்மா இறந்த ஃபீல் எனக்கு வந்து சுத்தமாகவே கிடையாது. அந்த அம்மா சாயங்காலம் வரும்போது அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். எப்பயுமே என்ன தான் தூக்கத்தில் இருந்தாலும் ஒரு குரல் கொடுத்துரும், வாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கொடுக்கும். குரல் கொடுத்தோன்னே நான் உள்ளே வருவேன், சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்னைக்கு அன்னைக்கு சாயங்காலம் அந்த அஞ்சு மணிக்கு அப்படியே வர்றேன். அந்த வரும்போதே அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன், சத்தம் இல்லை. எப்படி தூக்க தூக்கமாக இருந்தாலும் முழிச்சிரும். திருப்பி ரெண்டாவது தடவை அம்மா அப்படிங்கிற சத்தம் வரல. அதுக்கப்புறம் தான் கதவை திறந்துட்டு உள்ளே வந்து பார்க்குறேன். எங்கள் அம்மா வந்து அப்படியே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு பெத்த மகன் மடியில் தான் உசுறு போகணுங்கிற அந்த ஒரே வைராக்கியத்தில் போன உசுரை அல்லாக்கிட்ட, அல்லா என் மகன் என்னை தேடி வருவான், அவன் வர்ற வரைக்குமாவது அவன் மடியில் தான் என் உயிர் போகணும், அது வரைக்குமாவது எனக்கு கொஞ்சம் உயிர் பிச்சை கொடு அல்லா அப்படின்னு சொல்லி கேட்டு நான் வந்ததுக்கப்புறம் என் மடியில் படுத்து அந்த உசுறு போச்சு. எங்கள் அம்மாவுக்கு நான் மூச்சை கொடுத்து பார்த்தேன். எங்கள் அம்மாவுக்காக உயிரை எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவுக்காக நான் மூச்சையும் கொடுத்து பார்த்தேன். ஆனாலும் எங்கள் அம்மாவுக்கு ஒரே பாக்கியம், என் மடியில் போகிற அந்த உயிர் போகிற ஒரு பாக்கியத்தை எனக்கு அல்லாஹ் கொடுத்தான். என்னுடைய இறைவன் வந்து எங்கள் அம்மா மடியில், உண்மையிலே சொல்கிறேன், அதெல்லாம் நினச்சா இன்னமும் எனக்கு வந்து ரொம்ப அதிலேருந்து நான் வெளியே வரலை. உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ ஒரு இப்படி ஒரு தாயை நான் வந்து இழந்துட்டேனே, இப்படி ஒரு கவனிக்காமல் போயிட்டேனே. சில விஷயங்கள் சில நேரங்களில் மாத்திரை கேட்கும், மாத்திரை வாங்கி கொடுப்பேன். சில நேரங்களில் நானே கோவப்படுவேன். சில நே நேரங்களில் எத்தனையோ தடவை அவங்கள வந்து திட்டியிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு நான் சொல்கிறது, உன்னைய நான் ஏதாவது ஒரு வார்த்தை முன்ன பின்ன பேசியிருந்தாலோ ஏதாவது உனக்கு திட்டியிருந்தாலோ என்னைய மன்னிச்சுக்கம்மா, என்னைய மன்னிச்சுக்க. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் அறிஞ்சோ அறியாமல் சில வார்த்தைகளை நான் விட்டிருப்பேன் எங்கள் அம்மான்னு கூட பார்க்காம. ஏன்னா என்னை சுற்றி நடந்த பிரச்சனைகள் அப்படி, எனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்கள் அப்படி. என்னைய சும்மா எப்போ பார்த்தாலும் ஜெயிலு ஜெயிலு ஜெயிலு, நீ அப்போ போயிடுவ எப்போ போயிடுவேன்னு சொல்லி என்னைய போட்டு பாடாக படுத்தி என்னையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என்னைய ஊர் ஊராக சுத்த விட்டு எங்கள் அம்மாவையும் நிம்மதி இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அந்த அம்மாவோட உயிரையே இந்த சைத்தான் இந்த தேனா பறிச்சிட்டான். அப்படி ஒரு நல்ல உசுறு இன்னும் இருந்திருந்தால், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சிக்காமல் இருந்திருந்தால் இன்னும் எங்கள் அம்மா ஆரோக்கியமாக இருந்திருக்கும். நானும் எங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்துருந்துருப்பேன். அதெல்லாம் இல்லாமல் இவ்வளோ ஒரு கஷ்டத்தில் எங்கள் அம்மா போயிருக்கு. எங்கள் அம்மா பட்ட கஷ்டம் இனி யாரும் படக்கூடாது. எங்கள் அம்மாவுடைய வேண்டுதல், எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் என்றைக்கும் என்னை காப்பாற்றும், என் குடும்பத்தை காப்பாற்றும். என் பேரனுக்கும் என் மகனுக்கும் என் மனைவிக்கும் என் கூட இருக்கிற சூர்யாவுக்கும் அவங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் என்னுடைய கூட என்னைய த அண்ணனாக நினச்சி என்கிட்ட தினசரி பேசுகிற உங்களுக்கும், என்னுடைய மாமனா சொந்த தாய் மாமனாக நினச்சி எனக்கு கமெண்ட் பண்ணுற என்னுடைய மாப்பிள்ளைகளுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் வானத்திலிருந்து ஆசீர்வாதம் எங்கள் அம்மா என்றைக்குமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். என்னுடைய கண்டிப்பான முறையில் என்னுடைய பொழுதுபோக்கான வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அதுபோக எங்கள் அம்மாவுக்காக இவ்வளவு பேர் பிரார்த்தனை பண்ணீங்க, இவ்வளவு பேர் எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி நினைவஞ்சலி செலுத்துனீங்க. எங்கள் அம்மாவை நினச்சி அவங்களுக்காக நிறையா பேர் இருந்தால் சில பேர்லாம் சொல்லுவீங்க, அம்மாவை நினச்சி நான் அன்றைக்கி கூட சாப்பாடு வச்சேனே, படையல் வச்சேனே, பாயாசம் வச்சு கொஞ்சோன்னு வச்சேனே, கப்பில் வச்சேனே அப்படின்னு சொல்லிலாம் நிறையா பேர் சொன்னீங்க. எங்கள் அம்மா இருந்தப்போ இறந்தப்போ நாற்பதாம் நாள் பாத்தியாப்பெல்லாம் நிறையா பேர் என்னுடைய தங்கச்சிகள் அதை வந்து நினைவஞ்சலியாக நீங்கள் செலுத்துனீங்கிறது எனக்கு தெரியும். உங்களுக்கெல்லாம் முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு நபராக ஏதோ உங்களை நான் நேரிலலாம் இது வரைக்கும் சந்தித்ததே கிடையாது, சில பேரை தான் சந்திச்சிருக்கேன். மாசானந்து, மரம் பிரியன், அப்புறம் இன்னும் சில பேர் கோவை கார்த்தி, இந்த மாதிரி சில பேர்களை தான் நான் சந்தித்தேன். கோவை செந்திலண்ணு, பல பேரை சொல்லலாம். எனக்குன்னு தெரிஞ்சு சந்தித்து எனக்காக வாழ்க்கையில் நிறையா பேர் வந்தாங்க. இவங்களெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன். சந்திக்காமல் திரை வடிவில் வ வலைதளம் மூலமாக என்னைய தினசரி பார்க்குற, என்னைய சொந்தமாக நினச்சி, என்னுடைய அம்மாவுக்கு ஒன்றுனா உங்கள் அம்மாவுக்கு ஒன்றுங்கிற மாதிரி நினச்சி எனக்காக இவ்வளவு நாள் எனக்கு ஆதரவு கொடுத்து, அண்ணே உங்களுக்கு அம்மா இல்லைன்னா இல்லைண்ணே, நாங்கள் இருக்கோம்னே அம்மாவா, நாங்கள் இருக்கோம்னே உங்களுக்கு வந்து சகோதரியா, தங்கச்சிக்கு தங்கச்சியா, அக்காவுக்கு அக்காவா, அம்மாவுக்கு அம்மாவா நாங்கள் இருக்கோம்னே, உங்கள் மாப்பிள்ளைகளாக நாங்கள் இருக்கோம் மாமா அப்படின்னு சொன்ன அனைத்து உறவுகளுக்கும் உங்களால் தான் இந்த உண்மையிலே சொல்கிறேன். நான் இவ்வளோ தூரம் ஆரோக்கியமாகவும் எதை எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நான் வீடியோ போட்டுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா காரணம் எங்கள் அம்மா இல்லாத அந்த இழப்பை ஈடுகட்டினது எல்லாமே நீங்கள் தான். எப்பயுமே உங்கள் பாதத்தில் உங்கள் காலில் விழுந்து கிடப்பேன். அது மாத்திரம் உண்மை, சத்தியப்படி சொல்கிறேன். நீங்கள் இல்லாட்டினா நான் இல்லை. எனக்கு நடக்கிற என் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கும், எனக்கு சூர்யாவாலையும் சுமியாலையும் ஏற்படுற மன உளைச்சல்களுக்கும், இந்த சில பெட்ரோல் பிச்சை இந்த சைத்தியா நூற்றம்பது கோடி பதிமூணாம் நம்பர்னால் ஏற்படுற பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மருந்தாக இருக்கிறது நீங்கள் தான். நீங்கள் கொடுக்குற ஆதரவு, நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் நான் இன்னமும் ஒரு மனுஷனாக உங்கள் முன்னால் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு என்னென்னைக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கி எங்கள் அம்மாவோட நினைவு நாள் அதுவுமா எனக்காக உதவி செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் பண உதவியிலேருந்து பொருள் உதவியிலேருந்து அம்மாவுக்கு இன்றைக்கெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், சாப்பாடு ஒரு பத்து பேருக்கு சைவ சாப்பாடு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஒரு பத்து சாப்பாடை வாங்கி அம்மன் மெஸ்ஸில் போய் சூரியன் கடையில் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொடுப்போம், ஒரு பத்து இருபது சாப்பாடு போட்டு நான் வாங்கி கொடுப்போம் தான் நினச்சேன். ஆனால் நான் வேணான்னு சொன்னாலும் இல்லை, உங்கள் அம்மா எங்கள் அம்மா மாதிரி தான், நாங்கள் இதெல்லாம் நீங்கள் வேணான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்காக உதவிய அந்த அருமை மாப்பிள்ளைகளுக்கும் அருமை சகோதரிகளுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி அம்மா பேரை சொல்லி எல்லாத்துக்கும் பிரியாணி வாங்கி கொடுக்க போகிறேன். ரைட்டா? நான் சொல்ல வந்த விஷயம் மெயின் இதுதான். ச சைவ சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், பட்ஜெட்டு கம்மியாக இருக்குது, நம்மக்கிட்டேயும் பணம் இல்லை. நேற்று முதற்கொண்டு அக்கௌண்ட்டில் வெறும் பதினாலு ரூபா ஐம்பது காசு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதையே பல மடங்காக சூர்யாவுக்கும் நேற்று பணம் வந்துருச்சு, அவங்க கொடுக்க வேண்டிய கடன் வந்துருச்சு, அவங்களும் கொடுத்துருக்காங்க, என்னுடைய மாப்பிள்ளைகளும் கொடுத்துருக்காங்க, என்னுடைய சகோதரியும் கொடுத்துருக்காங்க. எல்லா பேருக்குமே முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அவங்க பேரை சொல்லி நல்லபடியாக பிரியாணி வாங்கி அவங்களுக்கும், ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வருஷ வருஷம் இந்த ரம்ஜானு பக்ரீத்துன்னு வந்துச்சுன்னா முத முத இங்கே தான் எங்கள் அம்மா வீட்டில் தான் வந்து உட்காந்து பாக்கெட்டு போட்டு எங்கள் அம்மாவுக்கு ஒரு தூக்குவாளில் முதல்ல எடுத்து வச்சுட்டு தால்ச்சா, தயிர் வெங்காயம், சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் எல்லாத்துக்குமே பாக்கெட்டு போடுவேன். முதல்ல எங்கள் அம்மாவுக்கு தான் கொடுப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் சொல்கிறேன். அந்த சாப்பாடை எங்கள் அம்மா ஒரே நாள் தான் நான் கொடுப்பேன். அந்த சாப்பாடை சூடு பண்ணி சூடு பண்ணி அவங்க கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் இப்போ நான் எல்லாத்துக்கும் ப பொட்டணம் போட்டு கொடுப்பேன் சாப்பாடு. பழைய ஆளுகளுக்கு தெரியும், புது ஆளுகளுக்கு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன்.
பொட்டணம் போட்டு கொடுப்பேன். ஆனால் எனக்குன்னு சொல்லி சாப்பாடு நான் எடுத்து வச்சுக்கிறவே மாட்டேன். எல்லா பேத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியாக பார்ப்பேன். எனக்கு சாப்பாடு இருக்கும், இல்லாமல் போயிடும். சில பேர் விட்டு போயிருப்போம், அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. எனக்குன்னு எடுத்து வச்ச சாப்பாடை கூட அவங்களுக்கு நான் வந்து பார்சலை கொடுத்துருவேன், சாப்பிடுங்கன்னு சொல்லி. எங்கள் அம்மா இதை பார்த்துக்கிட்டே இருக்கும். என் மனைவி கூட அவ்வளோ தூரம் கேட்டது கிடையாது, என்னங்க சாப்பிட்டீங்களா, சூர்யா கூட அவ்வளோவா கேட்டது கிடையாது. ஆனால் எங்கள் அம்மா அந்த சாப்பாடை எடுத்து வச்சு நான் சாயங்காலம் காலையில் சாப்பாடை கொடுத்துட்டு போவேன் பிரியாணியை. எங்கள் அம்மா கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு சாயங்காலம் நான் வந்து இங்கே லைவ் போட்டு முடிப்பேன் ஆறு டு ஏழு. முடித்ததுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு இங்கே உட்கார வச்சு சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடு கொடுக்கும். வேணாம்மா நீ சாப்பிடுமா, உனக்கு வச்சுக்கம்மா அப்படின்னு சொன்னாலும், இல்லைடா நீ சாப்பிட்ருக்க மாட்டடா, எனக்கு தெரியும்டா உன்னைய பற்றி அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடை போட்டு எனக்கு ரெண்டு வாய் ஊட்டி விடும். நானும் சாப்பிடுவேன். அப்படிலாம் எங்கள் அம்மா வழக்கம். மூணு நாள் அதை சுட வச்சு சுட வச்சு பெத்த பிள்ளை அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்காகவே அதை அவங்க அந்த அம்மா சாப்பிடாது. சூடு பண்ணி சூ சூடு பண்ணி எனக்கு தான் கொடுக்கும் அந்த சாப்பாடை, நான் தான் சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு என்னையை பார்த்து கண்ணும் கருத்தமாக வளர்த்த ஒரு தாய் இன்றைக்கி இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு வருத்தம், வேதனை. இப்படி இந்த சொடக்கு போடுறதுக்குள்ளே ஒரு வருஷம் ஓடி போயிருச்சு. இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை வந்து வேகமாக போயிடும். அந்த அம்மா கடைசியாக மிஞ்சி விட்டுட்டு போனது நினைவுகளை மாத்திரம்தான். வருஷ வருஷம் நினச்சி அந்த அம்மாவை நினச்சி பாத்தியா ஊதுறது மட்டும் இல்லை, அந்த அம்மாவை நினச்சி தினம் யாருக்காவது ஒரு பொங்கலோ ஒரு இட்லியோ இல்லை ஒரு சாப்பாடு பொட்டணமோ வாங்கி கொடுக்கணுங்கிறத நான் முடிவு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த எங்கள் அம்மாவுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் அதுவுமா நான் இந்த விஷயத்தை நான் வந்து மனப்பூர்வமாக நான் செய்கிறதுக்கு தயாராகிட்டேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் அம்மாவை நினச்சி வேண்டிக்கிட்டவங்களுக்கும் நன்றி. எங்கள் அம்மாவுக்காக இதை செய்யுங்கன்னு சொல்லி உதவி பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் நன்றி.